எக்கனாமிக் டைம்ஸ் இந்தியா ஒரு அதிர்ச்சி தரும் தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்தியா பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் ஏரியல் ரீஃபியூலிங்கே செய்யாம பறக்கக்கூடிய ஒரு பாமர் ஏர்கிராஃப்டை உருவாக்க போறாங்க. இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ள இந்த பாமர் ஏர்கிராஃப்டோட முதல் புரோட்டோடைப் வானத்துல பறக்கும் அப்படின்ற ஒரு செய்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, இப்போதான் இந்த பாமர் ஏர்கிராஃப்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெல்லாம் எடுக்கல, இதுக்கு முன்னாடி எடுத்தாச்சு. இந்த பாமர் ஏர்கிராஃப்டோட டிசைன் மற்றும் ஏரோ டனல் டெஸ்டிங் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு செய்தியையும் கொடுத்துருக்காங்க. இப்போ அதை பத்தி தான் இன்னைக்கான காணொலியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், இந்தியா எதற்காண்டி ஒரு பாமர் ஏர்கிராஃப்டை வாங்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்தியா நியூக்ளியர் ட்ரையாட் அப்படின்ற ஒன்றை வச்சிருக்கு. நியூக்ளியர் ட்ரையாட்னா என்னன்னா, கடலுக்கு அடியில இருந்தும் தரையில இருந்தும் வானத்துல இருக்கக்கூடிய விமானங்கள்ல இருந்தும் நம்மளால அணு ஆயுதங்களை பயன்படுத்த முடியும்னா அதுதான் நியூக்ளியர் ட்ரையாட். இந்த நியூக்ளியர் ட்ரையாட்ல ஏற்கனவே தரையில இருந்து பறக்கக்கூடிய intercontinental, intermediate range ballistic missiles எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய பலிஸ்டிக் நியூக்ளியர் மிசைல் சம்மரின்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா வானத்திலிருந்து லான்ச் பண்றதுக்கு இப்ப வரைக்குமே நம்ம போர் விமானங்கள், அதுவும் குறிப்பா சின்ன சின்ன ஃபைட்டர் போர் விமானங்களை மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபைட்டர் போர் விமானங்களை கொண்டு உலகத்துல இருக்கிற மித்த கண்ட்ரிஸ் எதையுமே நம்மளால தாக்க முடியாது. நமக்கு பக்கத்துல இருக்கிற கண்ட்ரிஸை மட்டும்தான் அட்டாக் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், பாகிஸ்தானை நம்மளால அட்டாக் பண்ண முடியும், சீனாவோட டிபெட்டியன் பகுதிகளில் நம்மளால அட்டாக் நடத்த முடியும். அவ்வளவுதான் நம்மளால பண்ண முடியும். அதை தாண்டி உலகம் முழுக்க சென்று ரஷ்யாவோட டி ஒன் சிக்ஸ்டி மாதிரியோ இல்லை அமெரிக்கன்ஸோட பி டூ ஸ்பிரிட் பாம்பர்ஸ் மாதிரியோ நம்மளால ஏர் லான்ச்சு நியூக்ளியர் வெப்பனை போட முடியாது. இந்த ஒரு விஷயத்தை உணர்ந்து தான் இந்திய விமானப்படை என்ன சொல்றாங்க, நேவிக்கு பலாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி நம்ம எப்படி நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்ஸை உருவாக்கணுமோ அதே மாதிரி விமானப்படைக்கும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவு போகக்கூடிய ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்டை உருவாக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுபடி தான் உள்நாட்டில் நம்ம ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்டை உருவாக்க போகிறோம். இப்போது டியூ ஒன் சிக்ஸ்டி அப்படின்ற பாம்பர் ஏர்கிராஃப்டை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர். பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஏற்கனவே ட்ராவல் பண்ணக்கூடிய பாம்பர் ஏர்கிராஃப்டை தான் இவங்க உருவாக்கி வச்சுருக்காங்க. நாற்பது டன் பைலோட் கெப்பாசிட்டி இருக்குது. இந்த ஒயிட் ஸ்வான் அப்படின்னு அழைக்கப்படுற பாம்பர் ஏர்கிராஃப்டோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இதால் அதோட விங்கை வந்து அதற்கேற்ற மாதிரி மாற்றிக்கொள்ள முடியும், இன்ஃப்ளைட்டில் மாடிஃபை பண்ண முடியும். இந்த விங்ஸ் பறந்துகிட்டு இருக்கிறப்ப அதை மாற்றிக்கொள்றதன் காரணமாக லோ ஸ்பீட்ஸில் இதோட ஆங்கிள் கொஞ்சம் அதிகமாகவும் ஹை ஸ்பீட்ஸில் இதோட ஆங்கிள் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். இதன் காரணமாக ஸ்டெபிலிட்டின்றது டூ டைப்ஸ் ஆஃப் ஸ்பீட்லையும் நமக்கு கிடைக்குது. இப்போது அசையாத ஒரு விங்கை நீங்கள் பொருத்தி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த விங் ஒன்று ஸ்லோ ஸ்பீட்ஸில் ஸ்டேபிளாக இருக்கும், இல்லை அப்படின்னா ஹை ஸ்பீட்ஸில் டேபிள் ஸ்டேபிளாக இருக்கும். ரெண்டு ஆங்கிள் தான் நீங்கள் பொருத்த முடியும். இப்போ ஃபைட்டர் போர் விமானங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிள் வந்து ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். ரஃபேல் போர் விமானத்தையோ இல்லை எஃப் சிக்ஸ்டீன்ஸையோ இல்லை நீங்கள் வேறு எந்த ஃபைட்டர் ஜெட் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் ஆங்கிள் வந்து ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஃபைட்டர் போர் விமானங்கள் அதிக வேகத்தில் பயணிக்கணும். ஆனால் ஏர்லைன்ஸு இல்லை பாமர் ஏர்கிராஃப்ட்டு அண்ட் கார்கோ ஏர்கிராஃப்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விங்கு வந்து அந்தளவுக்கு ஃபைட்டர் போர் விமானத்து அளவுக்கு இருக்காது, அதை விட கொஞ்சம் முன்னாடி தான் நீட்டிக்கிட்டு இருக்கும். அது இமேஜை போடுறேன், உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும் விங்கோட டிசைன் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு. ஸ்லோ ஸ்பீட்ஸுக்கும் அதிக ரேஞ்சுக்கும் ஒரு விங் டிசைனு, ஹை ஸ்பீடு கொஞ்சம் கம்மியான ரேஞ்சுக்கு ஒரு டிசைன் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இப்போது உங்களால் விங்ஸோட ஷேப்பை மாற்ற முடியுது அண்ட் அதோட ஆங்கிளை மாற்ற முடியுது, இன்ஃப்ளைட்டில் மாற்ற முடியுது அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு கேரக்டரும் உங்களோட விமானத்தில் கிடைக்கும். ஒன்று என்னென்னா ஸ்லோ ஸ்பீடில் ஸ்டெபிலிட்டி, இன்னொன்று என்னென்னா ஹை ஸ்பீடில் ஸ்டெபிலிட்டி. எஃப் ஃபோர்டீன் டாம் கேட்ஸு, அப்புறம் பி டூ பி பாமரு, அப்புறம் இந்த ரஷ்யன்ஸோட டி ஒன் சிக்ஸ்டி பாமர், இது எல்லாத்துலேயுமே இன்ஃப்ளைட்டில் இந்த விமானத்தோட ரெக்கைகளால் அதோட ஆங்கிள்ஸை மாற்ற முடியும் ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் மணிக்கு தொள்ளாயிரம் கிலோமீட்டருக்கு வேகத்தில் போச்சு அப்படின்னா அந்த ஸ்பீடுக்கு விங்கோட ஆங்கிள் எப்படி இருக்கணுன்றதை பைலட்ஸ் அதோட கம்ப்யூட்டரின் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக மாற்றுவாங்க. இப்போது சப்போஸ் லோயர் ஸ்பீட்ஸில் லேண்ட் பண்ணணும், இல்லை அப்படின்னா ஹெவி பெயிலோடில் டேக் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா அந்த விங்கோட ஆங்கிளை அதுக்கேற்ற மாதிரி மாற்றுறதுக்கும் பைலட்ஸுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஸோ கம்ப்யூட்டர் வந்து முடிவு பண்ணிடும், முடிவு பண்ணி இந்த ஸ்பீடுக்கு இந்த பைலட் கெப்பாசிட்டிக்கு இவ்வளோ தூரம் விங்கோட ஆங்கிள் இருக்கணுன்றதை டிசைட் பண்ணும். ஸோ அந்த ஸ்விங்கிங் விங் டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிசைனை நம்மளோட பாமர் ஏர்கிராஃப்டில் கொண்டு வர போகிறோம். அப்போ தான் நமக்கு ரேஞ்சும் கிடைக்கும், ஸ்பீடும் கிடைக்கும். இப்போது இந்த ஸ்விங்கிங் விங் டிசைனை கொண்டு வரணும் அப்படின்னா நமக்கு டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் தேவை. ஏன்னா இது மாதிரி எந்த ஒரு சின்ன ப்ரோட்டோடைப்பை கூட நம்ம உள்நாட்டில் உருவாக்குனது இல்லை. இப்போ டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபருக்கு ஆப்வியஸாக நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் ரஷ்யன்ஸ் தான். ஸோ இது சம்மந்தமாக ரஷ்யர்கள் கிட்ட ஆல்ரெடி பேசியாச்சு. அது மட்டும் இல்லாமல் டிஆர்டிஓ விஞ்ஞானிகள் இந்திய விமானப்படை மற்றும் ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி ஏடிஏ கூட ஒன்றா இணைந்து Russian T U one sixty bomber ஏர்கிராஃப்டை தான் ரெஃபரன்ஸாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த பாமர் ஏர்கிராஃப்டில் இருந்து தான் நம்மளோட பாமர் ஏர்கிராஃப்ட் உருவாக போகுது. Basically Russian technology. So இது சம்மந்தமாக ஆல்ரெடி என்ஜினியர்ஸ் ரஷ்யாவில் டிஸ்கஷனில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரை கொண்டு ஏர்கிராஃப்டை டிசைன் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த ஏர்கிராஃப்டை டிசைன் பண்ணுறதை தாண்டி, ஏர்ஃப்ரேமை தாண்டி இந்த ஏர்கிராஃப்டோட ரொம்ப முக்கியமான பாகன்றது என்ஜின். ஏன்னா என்ஜின் இந்த விமானத்தை போதுமான அளவுக்கு பவர் கொடுத்து அதிக வேகத்தில் பறக்க வைக்கவும் செய்யணும். அதே சமயம் பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் இந்த விமானம் ஏரியல் ரீஃபியூலிங் பண்ணாமல் பறக்கணும் அப்படின்னா அதோட எஃபிஷியன்சியும் பெட்டராக இருக்கணும். ஸோ எஃபிஷியண்ட்டாகவும் பவர்ஃபுல்லாகவும் ஒரு என்ஜினை உருவாக்கணும் அப்படின்றப்ப அதற்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது நமக்கு. ஒன்று, ஆல்ரெடி அமெரிக்கன்ஸோட நம்ம டீல் போட்டு ஜெனரல் எலக்ட்ரிக்கோட எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் என்ஜினை வாங்க போகிறோம். அந்த எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் என்ஜினையே இந்த பாம்பர் ஏர்கிராஃப்ட்லையும் பயன்படுத்தலாம். ஒரு ரெக்கைக்கு ரெண்டு F four one four engine அப்படின்னு சொல்லி நாலு என்ஜின்ஸை பயன்படுத்தி இந்த பாம்பர் ஏர்கிராஃப்டை பறக்க விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரஷ்யன்ஸ் எப்படி டி ஒன் சிக்ஸ்டியில் எந்த என்ஜினை யூஸ் பண்ணுறாங்களோ அதே என்ஜினையே நம்மளும் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக உள்நாட்டில் நம்மளோட பாம்பர் ஏர்கிராஃப்ட்டுக்கு பயன்படுத்தலாம். அதுவும் இல்லை அப்படின்னா பிரான்ஸ் கூட சாஃப்ரானோட ஒரு டீலை போட்டு நம்ம சிக்ஸ்த்து ஜென்னுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த என்ஜின் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த பாம்பர் ஏர்கிராஃப்டில் பயன்படுத்தலாம். மூணு ஆப்ஷன் இருக்குது. பட் எந்த ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணாலும் அந்த என்ஜின் ஒன்று பவர்ஃபுல்லாகவும் இருக்கணும், ரெண்டாவது எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கணும்.
இப்போ ஏர் ஃப்ரேமு என்ஜின்ஸை தாண்டி இந்த விமானத்தில் இன்னொரு முக்கியமான ஃபீச்சரை ஆட் பண்ண போகிறாங்க. அதுதான் ஸ்டெல்த்து. ஸ்டெல்த்தை பொறுத்த வரைக்கும் பி டூ ஸ்பிரிட் பாம்பர்ஸ் இருக்குது, பி டூ ரைடர்ஸ் அப்படின்ற next generation of B two Spirit bombers இருக்குது. இது ரெண்டுத்தையும் நம்ம பார்க்குறப்ப நமக்கு தெளிவாக தெரிகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஸ்டெல்த்து வேணும்னா மெனியூரபிலிட்டியையும் ஸ்பீடையும் மறந்துடுங்க. ஏன்னா பி டூ ஸ்பிரிட் பாம்பர்ஸால் மணிக்கு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் தான் பயணிக்க முடியும், அவ்வளோதான் மேக்ஸிமம் போகும். மார்க் ஒன்னுக்கு மேலே அதால் போக முடியாது, சூப்பர் சானிக் பாம்பர் கிடையாது. ஆனால் நம்ம ஒரு சூப்பர் சானிக் பாம்பரை டிசைன் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட bomber aircraft B two bombers அளவுக்கு ஸ்டெல்த்தியாக இருக்காது, ஆனாலும் அதை சும்மா விட முடியாது. ஸோ அதற்கு முடிஞ்ச அளவுக்கு ஸ்டெல்த் கோட்டிங் மற்றும் எப்படி ரேடாரில் இருந்து இந்த விமானத்தை அவாய்ட் பண்ணி கொண்டு போகிறதுன்ற அந்த கேப்பபிலிட்டிஸ். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா டெரைன் மேப்பிங். டெரைன் மேப்பிங்னா என்னென்னா ஒன்றுமே இல்லை, பைலட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ பைலட் வச்சு எப்படி பறக்கிறாங்க அதே மாதிரி விமான ஆட்டோ பைலட்டை பயன்படுத்தி தரையை ஒட்டி பறக்கும். இதுதான் டெரைன் மேப்பிங். இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் இன்கார்பரேட் பண்ணுறதன் மூலமாக இந்த போர் விமானத்தை நம்மளால் ஸ்டெல்த்தியாகவும் மாற்ற முடியும். இப்போ கரண்ட்டாக சீனா கிட்ட ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்ட் இருக்குது. அண்ட் அது கூடவே சேர்த்து ஒரு ஸ்டெல்த்தியான பாம்பர் ஏர்கிராஃப்டையும் அவங்க உள்நாட்டில் உருவாக்கிட்டு இருக்காங்க. அதை சிக்ஸ் டென் ஃபைட்டர் ஜெட்னு சொல்கிறாங்க, பட் அது ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்ட் தான். இப்போ சீனா ஆல்ரெடி பாம்பர் ஏர்கிராஃப்ட் ஒன்று நான் ஸ்டெல்த் வேரியன்ட் பயன்படுத்திட்டு இருக்காங்க, அடுத்து ஸ்டெல்த் வேரியன்ட் ஒன்றில் இறங்கியிருக்காங்கன்றப்ப நம்ம இது வரைக்கும் பாம்பர் ஏர்கிராஃப்டே பயன்படுத்தினது இல்லை, பட் ஸ்டில் அவங்க பயன்படுத்துகிறாங்கன்றதுனால நம்மளும் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஸோ நம்ம வந்து நான் ஸ்டெல்த்துக்கு போகாமல் ஸ்டார்டிங்லேயே ஓரளவுக்கு ஸ்டெல்த்தியான பாம்பர் ஏர்கிராஃப்டாக உருவாக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ரஷ்யா கிட்ட இருந்து நமக்கு டி ஒன் சிக்ஸ்டி பாம்பர்ஸ் ஈஸியாக கிடைக்குதுன்ற காரணத்தை வச்சுக்கிட்டு அதை நான் ஸ்டெல்த்தாக உருவாக்கிட்டு அப்புறம் அவஸ்தைப்படுறதுக்கு ஸ்டார்டிங்கே அதை கொஞ்சம் ஸ்டெல்த்தியாக முடிஞ்ச அளவுக்கு உருவாக்குறது பெட்டரான ஆப்ஷன். ஸோ நம்மளோட பாம்பர் ஏர்கிராஃப்டோட டிசைன் ஃபிலாசபி அப்படின்றது hit far, hit fast and go undetectable. இந்த மூணு தான் நம்மளோட தாரக மந்திரம். அதிக தூரம் போகணும், அதி வேகத்தில் போகணும், எதிரிகளோட கண்ணில் மண்ணை தூவிட்டு போகணும். இதுதான் நம்மளோட மோட்டோ. அண்ட் ரஷ்யன்ஸ் அளவுக்கு நம்ம நாற்பது டன் பைலட் கெப்பாசிட்டியும் வச்சுருப்போம் அப்படின்றதும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இன்னைக்கான காணொலியில் நான் சொன்ன கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.